இயேசுவா இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து பார்த்து, டாடி, நேரம் வந்தது, நீர் உம்முடைய மகனுக்கு கொடுத்த யாவருக்கும். அதை ஒரு காப்பியில் எழுது, நீர் உம்முடைய மகனுக்கு கொடுத்த யாவருக்கும். நிப்பாட்டு. அடே, அப்ப சிலரை எடுத்து தெரிவு செய்து மகனண்டை ஒப்பு கொடுத்திருக்கிறார். யார் பெரிது, மகனா டேடியா? இயேசுவாவிலும் டேடியிலும் அவரது வார்த்தையிலும் இப்போ களி கூர்ந்து நீ பரவ பரபரப்பு அடைகிறாயானால் உலகத்திலே இருந்து சொல்லுவார்கள், அந்த மலைப்பாம்பை விட பொல்லாத அனகொண்டா என்ற ஒரு பாம்பு இருக்குது, மனுஷனையே விழுங்கி போடும். எத்தனோ இருபத்தஞ்சோ முப்பது அடி நீளம் அனகொண்டா. ஏன் சொல்லுகிறேன், பிசாசு கையில இருந்து தேவன் விடுதலையாக்காமல் பிள்ளைகள் எவருக்குமே எந்த போது விடுதலையாக்க முடியாது. No way. இந்த உண்மை உன் இருதயத்திலே வெளிச்சமாக ஆணிய அருணமாக இருக்குதா? எகிப்திலே இருந்து ஒருவன் வெளியிலே ஓடி வந்திருக்கலாமா? அவர்கள் ராணுவர்களுக்கு தப்பி அவன் மனுஷன். மோசஸ் எனக்கு தெரியும், வல்லமையான ஒரு கருத்தை அவன் சந்தித்தாலுடைய பார்வோன் உங்களை போக விட மாட்டான். மோசஸ், நோ, விட மாட்டான். இதுதான் உலக ஜனங்களின் நிலைமை. இதுக்குள்ளேதான் இப்பொழுது வெளிச்சம் அடைந்த நீ இருந்து கொண்டிருந்தாய். நான் no way to come out. No. எத்தனையோ தடவை பிசாசுகளை துரத்தும் நேரத்தில் யாவுஷுவாவின் பேரில் அந்த பிசாசு சொன்னது அசட்டை சிரிப்போடு சொல்லும் அல்லது கோபத்தோடு சொல்லும். பதினெட்டு வருஷம் நான் இருக்கிறேன் இந்த குடும்பத்தையும் இந்த இதையும் வச்சு, இப்ப நீ எங்க கண்ட நீ ஆ? கடைசி மட்டும் நான் விட மாட்டேன். அவைகள் குறித்து சிந்தித்து பார்ப்பேன். காரியம் இப்படியானால் யார் இந்த ஜனங்களை விடுவிப்பார்கள்? விட்டு விடு என்பார் இல்லாமல் சிறைப்பட்டு போவார்கள். That's why the prophet Isaiah said, the deliverer shall come out of Judah. யூதாவிலே இருந்து விடுதலை கொடுக்கிறவர் வருவார். So said the prophet. No.
இன்னும் சில பேய் சொல்லும், கீழே விழுந்து உருண்டு பேய்கள். நடியின் ஒரே வல்லமை, அவரை தவிர வேறு யாராலும் விடுதலை கொடு. No pastor, I cannot set anybody free. No. என்னால் யாரையும் விடுதலை கொடுக்க முடியாது, குணப்படுத்தவும் முடியாது. Nothing. Nothing. அந்த பேய்கள் என்ன சொன்னது? விட மாட்டேன்டா, ராஜ்யத்தை கட்ட விட மாட்டேன்டா. பலர் அதை கேட்டீர்கள். ஒரு குடும்பம் விடுதலையாகி கொண்டிருந்தது. அதில் ஒரு ஆளுக்கு விடுதலை கொடுக்கும் நேரம் அந்த பொம்பளைக்கு பிள்ளைக்குள்ளாக இந்த பேய் சொன்னது, குளறுது, கையெடுத்து கும்பிட்டது. என்னோடு சிலர் நின்று பார்த்தார்கள். இவ்வளவு மட்டும் விடுடா, இவ்வளவு மட்டும் குடும்பத்தை நீ வச்சு விடு, இவ்வளவு மட்டும் எனக்கு விடு, எனக்கு தேவனா தேவ. என்ன பேராய் உனக்கு சிரிப்பு வருதா? எனக்கு அப்படியே இல்லை. மாறு அந்த பிள்ளைய மட்டும் விடட்டா தன்னோட. I can't forget this thing. I don't know about you. எனக்கு மறக்கவே முடியாது. படமாக இருக்க கண்களுக்கு முன்பாக கையை எடுத்து கும்பிட்டது அந்த பேய். அப்படியானால் இந்த புடியிலே இருந்து உன் குடும்பத்தை பார், உன் தகப்பனை பார்.
என்ன சூனியத்துக்குள்ளே கிடந்தார்கள். உன் தாய் அல்லது தாயின் பெற்றார் அம்மம்மா அப்பப்பா என்ன சூனியத்தினால் பிடிபட்டிருந்தார்கள், என்ன பேய்க்கு ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படியான ஒரு சிங்க கோட்டைக்குள்ளே இருந்து வெளியே கொண்டு வர்றதென்றால் டாடி அதிஉயர்ந்த தேவன், the God of Abraham, Isaac and Jacob, அவரால் மட்டும்தான் கூடும். இதோ நீர் உம்முடைய மகனுக்கு கொடுத்த யாவருக்கும் ராஜ்யத்தின் வாழ்க்கையை அவர் கொடுக்கும்படிக்கு. You see over here, power never be நித்தியத்துக்குமாக இந்த வேத வாக்கியங்கள் போய்கொண்டிருக்கும். I know it for sure. ஏன் தெரியுமா? இது மரணத்தோட போறதில்லை, இது எருசலேம் அந்த ஆயிரம் வருஷ ராஜ்யத்தோட போறதில்லை. No. என் நித்தியத்துக்குமாய் போகும். ஏன்? God is eternal. அவர் நித்தியமானவர். ஆகையால் அவரது வார்த்தை நித்தியமானது. என்ன சொல்ல போகிறாய்? டைம் போகிறாயா? இதுக்கு உண்ட ஷெடியூல்ல ஒரு கொஞ்ச நேரம். This is our life. பேய்களுக்கு நடுவிலே இருக்கிறோம், பேய்களுக்கு பேய்களால் வழி நடத்தப்படுகிறோம். பேய் குடும்பத்திலே இருக்கிறேன். எந்த பாம்பை, எந்த குரங்க, எந்த ஒரு புரட்சியை நான் தொழுது கொண்டேன் என்று தெரியாத நேரத்திலே நரி சகலத்தையும் கவனித்தார். அவருடைய கண்களுக்கு மறைக்கலாமா? அவ்வளவுதான். பேய்களால் ஒன்று செய்ய முடியவில்லை. அப்படி நீயும் நானும் இழுக்கப்பட்டு வராவிட்டால் பிள்ளை சகோதரி சகோதரியை சொல்லி எப்படி அந்த பேய் எங்களை லேசா பாய் பாய் சொல்லிவிட்டிருக்கும்? எப்படி? டாடி, நீர் மகனிடம் ஒப்பு கொடுத்த அனைவருக்கும் அவர் நித்திய வாழ்வை கொடுக்கும்படியே நீர் இதை செய்தீர். எல்லாருக்கும் அவர் கொடுக்க இயலாது. அப்படியே முழு பேரையும் தெரிவு செய்திருப்பார். முன்னறிந்தவர்களை பிரித்து தேவன் என்னை மறந்தார் என்று சொல்லாதே. என்ன மறந்திருக்குமோ, என்ன பாசமோ, எதுவோ யேசுவில காண்கிறோமோ, that is the character of daddy. அதி உயர்ந்த தேவன், அவர் தகப்பன், அவருடைய சுபாவம். அதுக்கு தான் சொன்னவர் பிலிப், come on Philip, இவ்வளவு நாள் உன்னோட கூட இருக்கிற நீ என்னை அறியவில்லை. என்னை கண்டவன் டாடியை கண்டான். நீர் கொடுத்த யாவருக்கும் அவர் நித்திய வாழ்வை கொடுக்கும்படி. டாடி உனக்கு என்ன செய்தார் பாத்தியா? டேப்பர் ரீவைண்ட் பண்ணி பாரு. எங்கே நின்றாய், எங்கே போனாய், என்னெல்லாம் செய்தாய்? படிப்படி படிப்படியாக எப்படியாக உன்னை கொண்டு வந்தார். அந்த இடத்திலே இருந்து கிளப்ப என்னெல்லாம் செய்தார். ஆபிரகாமை வெளியாலே கூப்பிட்டவர் உன்னை அந்த முண்டத்துக்குள்ளே இருக்க விடுவாரா?
அவனும் முண்டங்களை வணங்கி கொண்டிருந்தான், அறியாத தேவர்களை. And he said, get out of the country. Abraham, out. கிராமத்தை விட்டு, பட்டணத்தை விட்டு, அந்த இடத்தை விட்டு ஏன் உன் சகோதரர்கள் உன் பெற்றாரை விட்டு வெளியாலே கொண்டு வரவில்லையா? யாரால் நடந்தது? அதிஉயர்ந்த தேவன், ஆபிரகாமின் தேவன், அவனை அழைத்தவர் தான் உனக்கும் எனக்கும் செய்தார். Same God, same Father. எல்லா மனுஷர்கள் மேலும் யெகோவாவுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது உலக ஜனமில். ஆனால் அவர் தெரிவு செய்து கொஞ்ச பேரை யெகோவாவுக்கு கொடுத்தார். அவர்களுக்கு மட்டும்தான் யெகோவா வாழ்க்கையை கொடுக்கலாம். நாங்கள் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறோம். நடந்ததை சொல்லுகிறேன். சில பிசாசு புட்டியிலே இருந்தீர்கள், அடிக்கடி அலக்களிக்கப்பட்டீர்கள். எத்தனையோ கயிறுகள் கட்டுகள் அவிழ்க்கப்பட வேண்டியதாக இருந்தது. அவர் வார்த்தையை அனுப்பி சுத்திகரித்துக் கொண்டே வந்தார். இப்பொழுது அவர் கொடுக்கும் சாப்பாடாகிய இந்த வார்த்தை, அவர் கொடுக்கும் விதைகள், அவர் ராஜ்யத்தின் அழைப்பு உனக்கு, அதை ஏற்றுக்கொண்டு தாங்க முடியாமல் நான் யார்? இவைகளுக்கு நான் தகுதியுள்ளவரா? என்னை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை.
கிறிஸ்தவ மதம் என்று ஒன்று ஆரம்பித்து பிழையான போதனைகள் எல்லாம் கொண்டு வந்து புகுத்தி திட்டமிட்டு மனதுருக்கத்தோடு தமக்கு விரோதமாக பாவிகளாக இருந்த ஜனங்களை விடுவித்து தம்மண்டை இழுத்துக் கொள்ளும்படிக்கு அதி உயர்ந்த தேவன் தன் சொந்த மகனை அனுப்பி வைத்து செய்த திட்டங்களை பார்க்க முடியாமல் டாடி யார் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். Everything starts with Elohim, the Most High. சகலதும் அவராலும் அவருக்கென்றும் அவர் மூலமாகவும். தம்மை கனம் பண்ணுங்கிறது போல மகனையும் எல்லாரும் கனம் பண்ண வேண்டும் என்று மனுஷர் மேல் நியாய தீர்ப்பு வேலைகளை எல்லாம் அவருக்கு ஒப்பு கொடுத்தார். இதுதான் ராஜ்யத்தின் செய்தி. ஒருவன் இதை கேட்டு ஓய் இது உணராது இருக்கும் பொழுது உன் செல்போனை உடைய பண்ணுவான், காணாம இருக்க பண்ணுவான். இந்த வார்த்தையை மறுபடியும் கேட்காதபடிக்கு அல்லது உன் கம்ப்யூட்டர்ல கையை வைப்பான். அதான் அவருடைய வேலை. ஆறாவது வார்த்தை, டாடி, நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய பெயரை வெளிப்படுத்தினீர். மறுபடியும் உலகத்திலே இருந்து தெரிந்தெடுத்து எனக்கு கொடுத்த இந்த மனுஷர்களுக்கு உமது பேரை வெளிப்படுத்தினேன். எத்தனை பேருக்கு டடியில பேர் தெரியாது?
அவர் மகனும் பேரும் தெரியாது. ஏழு முகம் வைத்த பேர் தான் தெரியும், இயேசு. I don't know. அவன் சோலமன் எத்தனை வருஷத்துக்கு முதல்ல கேட்டான், அது உயர்ந்தவர், வானங்களை சிருஷ்டித்தவர், அவர் பேர் தெரியுமா உனக்கு? அவரது மகன் பேர் என்ன உனக்கு தெரியணுமே? நீதிமொழிகள் முப்பது. வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? மரித்து உயிர்த்தெழுந்தவர், என்னை தொடாதே என்று மகதலேனாளுக்கு சொன்னவர். ஏன்? அவர் டடியை மீட் பண்ண போகவில்லை, அந்த மாசற்ற ரத்தத்தை கொண்டு. அதுக்கு பிறகு இறங்கினார். ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை உடுப்பிலே கட்டினவர் யார்? தண்ணீர்கள் சமுத்திரத்தை உடுப்பிலே கட்டினவர் யார்? பூமியில் எல்லைகளை எல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? அவருடைய பேர் என்ன? அவர் மகனின் பேர் என்ன? அதை அறிவாயோ? பிழை உனக்கு தெரியணுமே. அதுதான் சரியான இது முடியும். Surely you know. எத்தனை பேர் ராஜ்யத்தின் செய்தியை உணர்ந்தார்கள்? எத்தனை இடத்துல அறிவிக்கப்படுகிறது? இல்லையே. சிலுவை, பாடுகள், மரணம், இரத்தம்.
உலகத்திலே தெரிந்தெடுத்த மனுஷர்கள் டேடிக்கு சொந்தம். அவர்களை எனக்கு தந்தீர். அவர்கள் உமது கட்டளையை வார்த்தையை கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொண்டார்கள். அதான் சரியான மொழிபெயர்ப்பு. I want to show you. உலகத்திலே இருந்து நீர் எனக்கு ஒப்பு கொடுத்த இவர்களுக்கு do, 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 is it very easy to understand? உலகத்திலே கும்பலான ஜனங்களுக்குள்ளே இருந்த நேரம் தெரிந்தெடுத்து நீர் ஒப்பு கொடுத்த இவர்களுக்கு உமது பேரை வெளிப்படுத்தினேன். அவர்களுக்கு தான் ராஜ்யத்தின் வாழ்க்கையை கொடுக்க அனுமதி அவருக்கு இருந்தது. உம்முடையவர்களாய் இருந்த இவர்களை நீர் எனக்கு கொடுத்தீர். உமது வாழ்க்கைக்கு பதிலாக ஜனங்களை கொடுப்பேன். யெசாயாகு மூலமாக கூறினார், I will give you people for your life.